மலடா அட்ட மலடா.
பிள்ளைக்கு என்ன பேரு சொல்லுங்களேன்.
இன்றைக்கு பதினாலு வான்கதவும் திறந்துருக்காங்க.
நிக்கிறதுல இந்த வண்டி மட்டும்தான் சரியா இருக்குது.
யாழ்ப்பாணம் தண்ணியில மிதக்குது.
மறக்காம பார்த்தீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எனக்கு தொடர்ச்சியாக வித்தியாசம் வித்தியாசமான காணொலிகள் எல்லாம் உங்களுக்காண்டி நான் போட்டு கொண்டிருப்பேன். நீங்கள் பண்ணுற அந்த சப்ஸ்கிரைப் தான் என்னை அதிகமாக உற்சாகப்படுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நானும் வித்தியாசம் வித்தியாசமான காணொலிகளுக்கு போடுறதுக்கு முயற்சி செய்வேன். ஓகே, தொடர்ச்சியாக காணொலிகளை போவோம் வாங்க. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்த்திகை இருபத்தி ஏழு நாங்கள் இப்போ கனகபுரம் நோக்கி போய் கொண்டிருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் தினம். என்றாலும் பார்த்தால் இங்கே தெரியுமே உங்களுக்கு, கடும் வெள்ளம் சூறாவளி எல்லாம் வரப்போன்னு சொல்லி கொண்டிருக்கணும். எல்லா இடங்களும் வெள்ளத்தால் மூழ்கி கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் கனகபுரம் நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். கடும் மழை அங்கால
இப்ப எங்கள்ட்ட நிக்கிறதுல இந்த வண்டி மட்டும்தான் சரியா இருக்குது. பவிச்சண்ட ஆட்டோ மோட்டர் எல்லாம் வீட்டை பார்ப்போம். இந்த இதுல வலிக்கிட்டோம், சாதனை ஒன்று செய்யத்தான் போறோம்.
வாங்க மக்களே, வீடியோக்கு போலாம்.
இங்க பாருங்கோ என்ன வெள்ளம் வந்து பாருங்க, ரோட்டு ஃபுல்லா வெள்ளம் தான். இங்க ஆட்டோக்கள கீழ் வக்கெல்லாம் முட்டி கொண்டு தான் போகுது, அவ்வளவுத்துக்கு வெள்ளம். எந்த ரோடு ஆட்டா ஓட்டு மடன் ரோட்டோட அப்பா அது இப்படி வெள்ளம் நிக்க விட நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையா அவ்வளோத்துக்கு கடுமையா இருக்குதுங்க வெள்ளம். இங்க பாருங்க, ஆட்டோ போக முடியாம முறுக்கி கொண்டு தான் போறோம். உங்க பாருங்க, வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி நிக்குது அங்க. அப்பு நான் எதிர்பார்க்கல இவ்வளோத்துக்கு வெள்ளம் நிக்க மாட்டேன்.
ஆட்டோ ஒரு போக்கப்பா இதே சத்தத்துக்கு
அதுதான் இசை, இது கட்டமிரச்சல் இறை இதுங்க. இதுல போகும்போதே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தடங்கம் ஒன்று ஏற்பட்டுட்டது. என்ன பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு கேபிள் ஒன்று உடைஞ்சிட்டது. இங்க பாருங்க, ஆட்டோ தள்ள தள்ள போகுதே இல்லை. இதுல பாருங்க, இல்ல மழை நேரத்தெல்லாம் சிக்கல் கொடுத்து கொண்டு இருக்கு பாருங்க ஆட்டோ. ஏற்கனவே கிளச்சு பிளேட்டு போடுற ஆட்டோவுக்கு அதுக்கு இடையில ஒரு நல்ல ஒரு ருசியா சாப்பிடணுன்றதுக்காண்டி வடை சாப்பிட்றோம் நாங்கள். இங்கே பிரகாசம் வந்திருக்கார் ஆட்டோ திருத்த.
யாழ்ப்பாணம் தண்ணியில மிதக்குது. வாங்க போறோம் என்ன. அவனை பிரேக் பிடிக்காத நிக்க.
இப்ப சரியா நாங்கள் எங்க நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னா iranamaduவில் சின்ன குளத்து வந்திருக்கோம்.
முன்னுக்கு முன்னுக்கு வைக்கிற சின்ன குளம், சின்ன குளம்.
இதுல பாருங்க சின்ன குளம் என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம் வாங்க.
மீன் பிடிக்கணும்டா, என்னடா விலை போட்டு வீச்சு விலை போட்டு மீன் பிடிக்கணும் பாருங்க அந்த இடத்துல.
கையாலையோ
தம்பி கவனமாடா, முள்ளு கம்பி,
ஏய் டேய்
தம்பி முள்ளு கம்பி கவனம். இங்க பாருங்க இடத்த பெருசு போக போறியா? மீன் பிடிக்கல நாங்கள் வந்துடுறேன் எனக்கு கணக்கு. ஆனால் மீன் பிடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். நாங்கள் அப்படியே பெருசாக போய் பார்த்துட்டு வருவோம். என்ன பெரிய iranamadu குளத்தை போய் பார்ப்போம். இது சின்ன குளம், அங்கே கொஞ்சம் தூரம் போனால் சரி. பிடிச்ச மீனா என்ன?
இதுக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஜாமீன் ஒன்று நிக்குது.
மீன்
அங்கேயும் பிடிக்கணும், அங்கேயும் பிடிக்கவே இல்லை. வாரம் பாருங்க,
அதுக்கு பிடிக்கவே இல்லை. அதுவா
பிடிக்கவே இல்லாதா?
அது குழாமே மன உடைச்ச மாதிரி உடை.
போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அங்கே iranamadu குளம்.
ஓம் ப்ரோ வாங்க நெருப்பு நெருப்பா.
ஓம் ப்ரோ வாங்க.
நேற்று என்ன டைம் போனீங்க?
நாங்கள் முந்த நாள் முந்த நாள் போய் சேர்ந்துட்டோம்.
ஆ முன்னா முன்னா
சொன்ன டைமும் போயிட்டோம். மழை கடும் மழை போய்க்கலாம். இங்கே இதில் வேறங்க நம்முடைய குளம் பார்க்கறதுக்காண்டி ஒருத்தன் வலிக்கிட்டு வாரான்.
இல்லை மச்சான், உடுப்பெல்லாம் ஈரமாடா.
ஈரப்போ வலிக்கிறான் மீனை கேட்டு பார்த்தீங்களோ?
ஆ ஆ மினக்கட்டு வலிக்கிறாங்க. சீப்பு இருக்கா? பவுடர் செம்ம குழங்கா தாங்க என்ன செம்ம உடக்கு
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணமடுவில் பதினாலு வான் கதவும் திறந்து விட்டுட்டாங்களாம். இப்போ என்ன மாதிரி நீர் பாயுதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். போன முறை வரைக்கெல்லாம் மந்த இடங்கள்லேருந்து மக்கள் மீன் பிடிச்சு கொண்டு இருந்தவ அது எல்லாமே காணக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே இப்பயும் வாங்க மீன் பிடிச்சு கொண்டிருக்கேன் தெரியுதா? அந்த இடத்துல பார்த்தா தெரியும் பாருங்க. இப்பயும் மீன் பிடிச்சு கொண்டிருக்கேன் பாருங்க. கொண்டு அதை உங்களை காட்டுறேன் நான் கிட்ட கொண்டு போய். இங்கே தண்ணி என்ன மாதிரி பாயுதாண்டு பாருங்க. அண்ணா எப்படி இருக்குது? எப்படி இருக்கு? இப்படி அங்கேயும் பாயிறதா?
அங்க இல்ல இந்த மாதிரி
இப்படி இல்லைண்ணே. அண்ணா மாத்தறையிலேருந்து வந்திருக்கிறார் யாழ்ப்பாணத்தை பார்க்கறதுக்காண்டி முதல் தடவை. இங்கே இவரையும் கொழும்பு, அங்கே புத்தளம் அவர். இங்கே பாருங்க கடுமையாக இருக்குது. பதினாலு கதை வந்து வந்திருக்கிறான். டோய் அண்ணா மோகன் அண்ணா, இப்போ புத்தகத்துலேருந்து முதல் தடவை இங்கே யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க. என்ன மாதிரி இருக்கு இந்த இடத்த பார்க்க?
அது வார்த்தையால சொல்லுங்க, வேற லெவல்.
வேற லெவல் எப்படி இருக்கு வெள்ளம் பாய?
வெள்ளம் வந்து
இன்றைக்கு பதினாலு வாங்கவும் திறந்துருக்காங்களாம். பதினாலு எத்தனை வாங்குது? ஒன்று ரெண்டு மூன்று, ஆ இதுலேயே ஏழு கிட்ட கிடக்கு போல. மூன்று நாலு அஞ்சு ஆறு எட்டு வாங்காத கூட அங்கே எத்தனை தெரியல. பதினாலு தான் கேள்விப்பட்டான். பதினாலு வாங்காதான் திறந்துட்டாங்களாம். வெள்ளத்தை பார்க்கவே பயமாக கிடக்கு. அப்படித்தான் ஓடுது பாருங்க கொஞ்சம். வேறு எங்களை இழுத்தோண்டு போகிற மாதிரி கிடக்கு ஒரு பக்கம் பார்க்க.
இழுத்தோண்டு போ.
அங்கே விலை விலை வீசினமா தான் போய் பார்ப்போம். மீனவர்கள் மீன் பிடித்து கொண்டு இருக்கணும் அந்த இடத்துல இருந்து. அதையும் போய் பார்க்கலாமோ? இப்படி நான் கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு வருவோம். வாங்குவேன்.
என்ன மழை என்றாலும் அந்த iranamadu வான்கதை துறந்தா எல்லா மக்களுமே பார்க்கறதுக்கு வருவினம் தெரியுமா?
ஏண்டா
திருப்பி நடக்க போறீங்களா?
நடக்க போறீங்களா?
இவன் தெரியா தக்காளிய?
நீங்க எங்க வந்த நீங்கள்?
ஐயோ நான் சும்மா அதான் ஷாப்பிங் பறக்கிறேன்.
ஆ, எங்க வந்தீங்க நீங்க? குளம்பாக்க வந்தீங்களா?
அது எப்படி
தண்ணி போகுறாப்பா. ஆ, அங்க போவோம், மீன் பிடிக்கணுமா அங்க போவோம் நாங்க. அடுத்தது அங்கதான் போகணும் மீன் பிடிக்கிற இடம் பார்க்க. எப்ப சோழன் வாங்குனீங்க என்ன தெரியாம? ஆ, என்னண்டா கொஞ்சம் கழிப்போம்.
மறுபடியும் போறீங்கன்னா
ஓ திலக்ஷன் வணக்கம், எப்படி சோமா? வணக்கம் ப்ரோ, வணக்கம்.
எடுக்க போறீங்களா?
உங்களோட சோடியா பார்.
நீங்க வேணாம்.
எங்களோட ஆஃபர்
வணக்கம் ப்ரோ, வணக்கம். கையத்தாங்கோ.
ஹலோ, இங்கே பாருங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
என்ன பேர்?
பிள்ளைக்கு என்ன பேரு சொல்லுங்களேன்.
ஐயோ பிடிச்சி போடா. என்ன பேர்?
ரித்திக் சொல்லுங்க.
ரித்விக். எல்லாரும் மழையை நினைங்க நினைங்க. ஒரு கூடையில எத்தனை பேர் இருக்கிறீங்க? இங்க இங்க ஒரு கூடையில எத்தனை பேர்?
ஓ சுத்தி பாரு கூட ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது பேர் நிக்கிறோம்.
மனச்சாட்சியில நிக்கிறீங்க. அவ்வளோ பேரும் மனச்சாட்சியில நிக்கிறீங்க.
ஒன்பது பேர் நிக்கிறோம்.
எல்லாம் வேற ஆளு.
இதெல்லாம் யாருக்காக?
யாருக்காக?
நாம Tamil Bros.
அப்படியா?
கிடு கிடு கிடு.
வாங்க, நேன் வைப்போசா நினைக்கிறீங்க எல்லாரும்?
ஏ ஹொய் ஹொய் ஹொய்.
ஆ, வைப்போசா நினைக்கிறீங்க? வாங்க.
அது என்ன பைப்போஸ்?
உங்க ஒரு ஆள் டான்ஸ் ஆடுறாரு அதில் அண்ணன் ஒரு ஆள். அடடா மலடா அட்டா மலடா.
மருந்து எடுக்குவாங்க.
அண்ணா நல்லா ஆடுற. இது என்ன டான்ஸ்ன்னு சொன்னா அடடா மலடா அட்டா மலடா அழகா சிரிச்சா புயல் மலடா, அந்த பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடி. எப்படி இருக்குது மழை? மழை தரம் மழை. கடைசி மட்டும் நினையாம இருக்கிறாங்க.
டேய் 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 மைக் மைக் மைக்.
ஐயா என்ன மாதிரி நீங்க எந்த இடமா ஐயா?
ஓ இந்த ஐயா பரவாயில்ல.
அப்ப மீன் என்ன மாதிரி படுதான்? இப்ப சொப்பமா படுது என்ன?
நீங்க
அங்கால பிடிக்கல அது போல இழுத்து போடுமே நாக்களும் சேர்த்து என்ன கொஞ்சம் கஷ்டம் தானே என்ன?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல என்ன
இந்த வருஷம் நல்ல மழையும்
கடுமழை இந்த மாதிரி ஃபைனால வாங்க வந்து வந்து விடணும் என்ன ஐயா?
தண்ணி தண்ணி நீங்கள் பேடிக்கலாம் பரவாயில்ல.
ஓ ஓ ஓகே ஓகே சரி ஐயா. ஓகே, மழையும் பெய்தும் கூட கொஞ்சம் நின்றுட்டு அப்படியே.
பரவாயில்ல.
ஓகே வேறுங்க. கடுமையான நெஞ்சாச்சு, கடுமையான நெஞ்சிட்டோம்.
கடுமையெல்லாம் முழுமையா நினைஞ்சாச்சு.
முழுமையாக பார்த்தோம்னு சொன்னால் சோழன் சோழன் எல்லாம் வைத்து வச்சு விற்று கொண்டிருக்கணும்.
சோளக்கடை
இனி ஒரு எப்படியும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு இந்த இடத்துல மக்கள் எல்லாம் பார்க்க வருவினம் தானே.
கடையில் கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த கடையில்
ஆகையால கணக்கு கடைகள் எல்லாம் கட்டி சரி வித்தியாசமாக இருக்கும் என்ன. உங்களோட சக்திதாசன் பாரு பாருங்க.
தடையில்லா கற்கள் எங்களின் முட்கள் ஈழத்தை வந்து ஆளுவோம்.
வணக்கம் ப்ரோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓ ஓ அந்த அவங்க அவங்க நானோ அவங்களோட இல்லை அவங்களோட தம்பி மாதிரி ரெண்டு பேரும்.
இலங்கையை சுத்தி நடந்தீங்க, நல்ல சிறப்பா இருந்துச்சு. அதுக்கு பிறகு நடக்க விடுறாங்க இருக்காங்க.
ஓ டென்ட் அடிச்சு வந்து தங்கியிருப்பாங்க. இதில் மலைக்கு என்ன பார்க்காம தங்கியிருப்பாங்க. அங்கே அந்த இடத்துல தானே இதில் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க. விலை வீசி கொண்டிருக்கணும். ஏதாவது மீன் மாட்டினா பார்ப்போம்.
மாட்டுமா
போன முறை இத்தனை முதலாம் மாதம் வந்து நானும் பன்னெண்டாம் மாதம் வந்து நானும் வந்து பார்த்தேன் வந்து பார்த்தேன்.
ரெண்டாம் மாசம்
அப்பேக்கும் இதே மாதிரி தான்
அந்த மீன்
அந்த மீன் மாட்டிருக்கு வேறங்க. ம் நல்ல ஓட்டம் மூடுதலாப்பா தண்ணி இஞ்சி பாருங்க. இஞ்சி ஒரு மீன் பிடிக்கின்றாலும் இவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? ஒரு மீன் பிடிக்கின்றாலும் பள்ளியை திருப்பி நீட் பார்த்து திருப்பி போட்டு மீன் காப்பாற்றி விட்றேன்.
ஓ
என்ன நல்லவனா கிடக்கு மீனை காப்பாற்றி விட்றேன்
நாளைக்கு அது வளர்ந்து திருப்பி வரும் இல்லை.
வந்து திருப்பி திருப்பி பிடிக்கிறதுக்கு.
என்னண்டு
இது எங்கடா கண்ணுக்கு மீன் தெரியாத அங்கே தெரியும். பழகிட்டு வீசிட்டு பார்த்தீங்க மீனை பார்த்து தான் வீசினார். வாங்க அப்படி அங்காள் பக்கம் போவோம். என்ன டக் திருப்பி திருப்பி மழை வருது. இஞ்சால வேறங்கோ
அடை மலைக்குள்ளே வானம்.
இல்லைடா அட்டை மழை என்ற ஒரு வேறு வாடாத விட்டு நாங்கள் இப்போ மீன் பிடிக்கிறத பார்க்க போவோம். இதில் இந்த பெரிய மீன் அங்கா வேறங்க பெரும் போல ஒரு மூணு கிலோ வரும் போல.
இந்த அந்த மீன் பெருசப்ப
என்ன மூன்று நாலு கிலோ. இங்கே வேறங்க அந்த தம்பி கொண்டு வர மீன் இந்த விருப்பத்தை மட்டும் பாருங்க. நல்ல பெரிய மீன் தானே.
ஆயிரத்தி முந்நூறு ரூபா இப்ப வாங்கினீங்களா?
ஆயிரத்தி முந்நூறுவா.
இருக்காங்க மீன்.
அதில் சுட சுட மீன் வாங்கலாம்டா படே.
ஏய் பிடிக்க பிடிக்க விடா சுட சுட
அதான்டா சுட சுடண்டா சுட சுட வேண்டாடாப்பா. அதாவது உடனே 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 சுட சுட.
ஆ உடனே உடனே நாங்க சுட சுட சுட்டு கொடுக்குறாங்க,
இங்கே வேற இருக்கும்.
சுட்டு கொடுக்குறாங்க சுட சுட.
போன முறையும் வந்தேன் நான் இங்கே. ஆனால் அப்போ கணக்கு அங்கால ஒவ்வொரு இடத்துலயும் மாக்கள் நிற்கிறோம்.
ஆனா சுட சுட மீன் நாங்க கொண்டு வைக்க போறோம்.
அதெல்லாம் டென்ட் அடிச்சிருக்கீங்க அங்கால எல்லாம்.
இவ்வளோ தான் பாதுகாப்பான இடம். அங்கே அதெல்லாம் ஒருத்தம்
ஓ அது இழுத்து கொண்டு போடும். இது அங்கால போய் நின்றா கொஞ்சம் அங்கால நின்றாலும் இழுத்து கொண்டு போடும். இதெல்லாம் பாதுகாப்பான இடம்.
அது இல்ல டேம். இது வந்து இவ்வளவு கட்டின இடம்.
அங்கே விலை வீசி நம்ம பாருங்க அந்த இடத்துல.
இதுதான் டேமின் ரெண்டாம் தளம். இது டேமின் முதல் கட்டு. அடுத்த கட்டு அங்கே அடக்கு.
ஓ
என்னென்ன ரிவர்ஸ்ல போக போறாரு போல.
ரிவர்ஸில் போகிறீங்க, எங்கே போகிறீங்க அப்படியே?
கூட
அவசரப்பட்டு உள்ளுக்கு விட்டார் ஆட்டோவை தலைவர்.
கேளாதுங்க.
அப்போ உங்களுக்கு இந்த யாழ்ப்பாணத்தில் வந்ததில் இதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? கிளிநொச்சியில் வடமாநிலத்துக்கு இப்போ கிளிநொச்சி வந்திருக்கிறீங்களா? இப்போ அது இதுதான் கிளிநொச்சியும் இதுதான் முதல் தரம்.
இல்லை இது இது
வடக்கே இப்பதான் முதல் தரம் அவர்
வடக்கே இப்போ தானா?
வடக்கே தான். அதான் வடக்குல வந்து ஒரு சிறந்த விஷயம் என்னன்னு கேட்டால் முத முத திருப்பணம் நான் வணங்க போட்டேன். அதுதான் எனக்கு
ஆ
அங்க அங்க போனவர்.
ஆ இப்போ திருவண்ணான் அந்த அது அதுதான் பார்த்தேன் நீங்கள் முதல்ல.
பெஸ்ட்டு. இங்கே வந்ததில் பெஸ்ட்டு அவர் தான் பெஸ்ட்டு.
அது அதாவது எங்களோட திருவண்ணா அந்த நினைவேந்தல் இடம்
அவர் தான் வணங்கினேன். நினைவேந்தல் இடத்துக்கு போயிட்டு கோயிலுக்கு போங்கிற வெள்ளம் தானே, தண்ணியால் போக முடியல.
வெள்ளம் போயில்ல அது கோயிலுக்கு.
ஆனால் எனக்கு கிடைச்ச பெரும் சந்தோஷம் அவர் வணங்க கிடைச்சது. எல்லாத்தையும் வணங்குற மாதிரி தான், ஒட்டுமொத்த மாவீரர்களையும் வணங்குற மாதிரி தான்.
சந்தோஷம். ம்
திரும்ப அது வார்த்தையில் சொல்றதுக்கு
இன்றைக்கு கனகபுரம் போவோம் தானே? அப்போ உங்களுக்கு எல்லாம் அந்த
கட்டாயம். ஓ அதுவும் இப்போ அவனு போயிட்டு போ வரணும். அது வந்து வேற லெவல், வார்த்தையால் சொல்ல முடியாது. அவங்களும் சொல்லணும், வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி.
இது கிளிநொச்சி நாங்கள் வேலை வீசுகிறாங்க வேறங்க.
இல்லை
இதெல்லாம் பார்த்து கொடுக்கு பார்க்க கொடுத்து வைக்கணும். நாங்கள் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்க்குறது தான். போன வருஷம் வந்தது, இந்த வருஷம் வந்திருக்கோம். அதில் மீன் பிடிப்பாங்க
சான்ஸ் கிடைச்சுன்னா பார்க்கணும். எங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருச்சு சரியானா மலை வான்காவை திருக்கு திருக்கப்பட்டது.
அங்கே பாருங்க, அது அங்கே அதில் வீசி கொண்டிருக்கிறேன். என்ன தக்ஸா வந்து பலிக்கிடுவோம் நாங்கள் வாங்கிறத பார்த்தாச்சு.
நான் இங்க இருந்து நீந்தி அந்த கரையை போகிறோம்.
முக்கால் நீ அங்கே அது நடக்க போகிறதே பெரிய அது இருக்குதானே தெரியும். நான் எந்த அளவுக்கு சொல்லுவா இது அந்த கடல்ல எங்களை எழுத்துச்சு அதே எழுவதானே இருக்கும்.
அதை விட போகமாளுக்கு
ஓ அதை விட போக அழகா என்னடா தம்பி அப்படித்தானே?
ஒரு பெருசா அதை சிக்கிட்டு போல ஒரு ஒரு பெருசா விலையை கஷ்டப்பட்டு இழுக்கிறார். ஒரு
பாப்போம் பெருசாச்சிக்கணும் சின்ன சிக்கணும் தம்பி.
இல்லாட்டி விலை சிக்கிட்டு வரியா இங்கே?
பல அங்கே சிக்கி இருக்கு மாறப்பட்டு. ஆனால் இந்த நேரம் அந்த மீன் பிடிக்கிறதுக்கு நல்ல ஒரு நேரம். என்ன மீனும் நல்ல மலிவாக கிடைக்கும். என்னடா தம்பி அப்படியா? அப்படித்தான். சரிங்க, நாங்கள் அப்படியே புறப்பட போகிறோம். வாங்க, அதுக்கு இல்லை ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் அது உங்களுக்கு காட்டுறேன். சரியோ? நல்ல மழைக்கு நினைஞ்சாச்சு. ஏற்கனவே தடிமன் பிடிக்க வேண்டியது தான் நிலைமை இருக்குது. ஓகே, சந்திப்போம். என்ன நம்ம என்ன அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓ சந்திப்போம்.
இன்றைக்கு உங்களுக்கு இந்த iranamadu குளத்தில் என்ன மாதிரி வான் பாயுது, மக்கள் எல்லாம் இப்பயும் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இப்பயும் வந்து கொண்டிருக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். சரி, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய். சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கோ.